Kamala Harris சென்னைக்கு வராங்களா? எப்போ வராங்க? எப்படி வராங்க? எதுக்கு வர்றாங்க? அப்படிங்கிற மாதிரியான சில தகவல்கள் இன்னைக்கு சோசியல் மீடியால அதிகமா பேசப்பட்டுட்டு இருக்கு. கமலா ஹாரிஸ் சென்னைக்கு வர போறாங்களா? இது எந்த அளவுக்கு உண்மையான தகவல் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அமெரிக்க அதிபர் தேர்தலில் அதிபர் வேட்பாளராக களமிறங்க போற ட்ரம்ப் வெர்சஸ் kamala Harris, இவங்க ரெண்டு பேர்ல யாரு ஜெயிக்க போறாங்க அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்த உலகமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கு. ரெண்டு பேருக்கும் ஆதரவாக பிரச்சாரம் அங்க ரொம்பவே தீவிரமா இருக்கு. அவங்க ரெண்டு பேருக்குமான நிதி திரட்டலுமே ரொம்பவே அதிகமா இருக்கு. இதற்கு முன்னாடி வரைக்கும் Joe Biden versus Trump அப்படின்னு இருந்தது. ஜோ பைடன் தன்னுடைய வயது மூப்பின் காரணமாகவும் உடல்நிலை காரணமாகவும் அதிபர் தேர்தலிலிருந்து விலகியதை அடுத்து ஜனநாயக கட்சி சார்பாக kamala Harris, அதாவது ஜோ பைடனுக்கு துணை அதிபராக தான் இவங்க போட்டியிடுவாங்க அப்படின்னு பேசப்பட்ட நிலையில அவர் அதுல விலகியதுனால டிரெக்டா அதிபர் பதவிக்கு kamala Harris போட்டியிடுறாங்க. இந்த பக்கம் குடியரசுக் கட்சி சார்பில் ட்ரம்ப் அதிபர் வேட்பாளராக களமிறங்குறாரு. என்னதான் அதிபராக இதற்கு முன்னாடி ட்ரம்புக்கு அனுபவம் இருந்தாலும் கூட இந்திய வம்சாவளியை சேர்ந்த கமலா ஹாரிஸுக்கு அமெரிக்காவில் இப்போ அதிக அளவுக்கு ஆதரவு இருப்பதா சொல்லப்படுது. குறிப்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினருடைய ஆதரவு கமலா ஹாரிஸுக்கு அதிகம் இருப்பதாக சொல்லப்படுது. அதே மாதிரி முன்னாள் அமெரிக்க அதிபரான ஒபாமாவும் அவருடைய மனைவியும் நாங்க கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு தரோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ ட்ரம்ப் வர்சஸ் kamala Harris அப்படின்னு அமெரிக்க தேர்தல் களமே ரொம்பவே பரபரப்பா மாறி இருக்கு. அதே போல இவங்க ரெண்டு பேருக்கான பிரச்சார நிதி, அந்த வகையில கமலா ஹாரிஸுக்கான தேர்தல் நிதியை திரட்டும் பொழுது ஒரே நாள்ல இதுவரைக்கும் எந்த ஒரு அமெரிக்க அதிபர் வேட்பாளருக்கும் கிடைக்காத அளவுக்கு மில்லியன் கணக்குல அவங்களுக்கு தேர்தல் நிதி கிடைச்சிருக்கு. அந்த வகையில அந்த சாதனையை முறியடிச்ச ஒரு முக்கியமான ஒருத்தங்க தான் kamala Harris. இந்த நிலையில தான் கமலா ஹாரிஸுக்கு இப்போ நிதி திரட்டிட்டு இருக்கக்கூடிய இந்திய வம்சாவளியை சேர்ந்த அமெரிக்கரான சேகர் அப்படிங்கிறவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. நாங்க கமலா ஹாரிஸ்க்காக இவ்வளவு எஃபோர்ட் எடுத்துட்டு இருக்கோம், அவங்க கண்டிப்பா அமெரிக்க அதிபராக ஜெயிப்பாங்க, அமெரிக்கால அவங்களுக்கு நிறைய சப்போர்ட் இருக்கு. அப்படி அமெரிக்க அதிபர் தேர்தல்ல kamala Harris வின் பண்ணாங்க அப்படின்னா நான் அவங்க கிட்ட நீங்க கண்டிப்பா இந்தியாவில சென்னைக்கு போகணும், உங்களுடைய தாய் ஷியாமலா இருந்தாங்க இல்லையா, சோ அந்த இடத்துக்கு போகணும் நீங்க அப்படின்னு நான் அவங்கள வந்து வலியுறுத்துவேன், ஒரு ரெக்வஸ்டாவும் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படின்னா அவருடைய அம்மாவும், அவரும் இந்திய வம்சாவளின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, சோ அவருடைய அம்மாவும் சென்னையில தான் இருந்திருக்காங்க. கமலா ஹாரிஸனுடைய அம்மாவும் சென்னை தான். சென்னையிலிருந்து அவங்களுடைய 16வது வயசுல தான் ஷியாமலா கோபாலன் அமெரிக்காவுக்கு போயிருக்கிறாங்க. அதற்கு பிறகு அவங்களுடைய தாத்தாவை அவ்வப்போது kamala Harris சென்னைக்கு வந்து பார்த்துட்டு போயிட்டு இருந்த நிலையில அமெரிக்கா அதிபரானதுக்கு பிறகு kamala Harris சென்னைக்கு வந்தா எப்படி இருக்கும், அதுவும் அவங்களுடைய அம்மா வசித்த அந்த சொந்த ஊருக்கு போனா எப்படி இருக்கும். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தான் kamala Harris எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு அவங்களுடைய சொந்த ஊரான அந்த கிராமத்துல குலதெய்வ வழிபாடு, சிறப்பு பூஜை எல்லாமே நடத்தப்பட்டது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில அவங்க வின் பண்ணிட்டு இந்தியாவுக்கு சென்னைக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த வரவேற்பு எப்படி இருக்கும், அந்த இடமே எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இப்ப இருந்தே இந்தியால கிரியேட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. ட்ரம்ப் வர்சஸ் kamala harris அப்படிங்கிற ஒரு எக்ஸைட்மெண்ட், ஒரு எதிர்பார்ப்பு ஒரு பக்கம் இருக்கக்கூடிய நிலையில அவங்க வின் பண்ணி இந்தியாவுக்கு வந்தா, சென்னைக்கு வந்தா எப்படி இருக்கும், அவங்க கண்டிப்பா வரணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸாகவும் இருக்கு.